Hi friends, welcome to Malar Vanam. எல்லோரும் எப்படி இருக்கீங்கங்க? எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உடல் ஆரோக்கியத்தோட எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஹெல்த்தியாக வெல்த்தியாக சந்தோஷமாக இருக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாட்டர்டே மார்னிங்க கண்டிப்பாக அப்படியே பயங்கர தூக்க கலக்கத்தோடு ஏஞ்சி வந்தாச்சுங்க. முடியலை தான், பட் இருந்தாலும் ஏஞ்சி வந்துட்டேன். ஏன்னா சீக்கிரமாக ஏஞ்சிட்டான் கவன்குட்டி. ஸோ ஏஞ்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு கீழே வந்தாச்சுங்க. கீழே வந்தோடனே நம்ம எப்பயும் செய்கிற முதல் வேலை தண்ணி குடிக்கிறது தான். ஸோ பாட்டில்லாம் கொஞ்சம் ரீஃபில் பண்ணாமல் இருந்துச்சு, நைட்டு டயர்டாக இருந்ததுனால அப்படியே போய் படுத்துட்டேன். ஸோ இப்போ அதை ரீஃபில் பண்ணி வச்சுட்டு நம்ம தண்ணி குடிச்சிடலாங்க. நான் தண்ணி குடிச்சிட்டு கவனுக்கும் தண்ணி எடுத்து வச்சிட்டேன் அப்படின்னா அவனும் குடிச்சிருவாங்க. ஸோ இந்த பாட்டில்லாம் பார்த்திங்க அப்படின்னா பசங்களுக்கும் அவருக்கும் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே தனித்தனி பாட்டில் இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ரெண்டு பாட்டிலாவது தண்ணி ஃபுல்லாக குடிச்சிடணும். சாப்பிடும்போது இந்த தண்ணியை குடிக்கக்கூடாது அப்படின்ற ரூல் இருக்குது. சாப்பிடும்போது பார்த்திங்க அப்படின்னா டம்ளர்லேயோ சொம்புலையோ மொண்டு வச்சு தான் குடிக்கணும். ஒரு வேளை இந்த பாட்டில் இருக்க தண்ணியை குடித்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் இல்லை ஒரு சொம்பு குடிக்கணும், எதை குடிக்கிற அளவை பொறுத்து. ஸோ இதுதான் ரூல் தண்ணி குடிக்கிறதுக்கு. ஏன்னா தண்ணி குடித்தோம் அப்படின்னாவே நம்ம உடம்புல இருந்து பாதி நோய் விடுபட்டுருங்க. ஸோ அதனால் நான் எப்போ யாராச்சும் ஃபோன் பண்ணி உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சரி, தண்ணி குடிங்க தண்ணி குடிங்கன்னு தான் சொல்லுவேன். எனக்குமே பார்த்திங்க அப்படின்னா சின்னதாக ஒரு தலைவலி வந்தாலோ இல்லை ஒரு ஏதோ எந்த இஷ்யூ வந்தாலும் சரி, முதல்ல அரை லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு தான் அதுக்கப்புறமா ரிலாக்ஸ் பண்ணுவேன். என்ன நடக்குது பாடியில் அப்படின்றத ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ தண்ணி நிறைய குடிங்க, தண்ணி மட்டும்தான் பெரிய மருந்து. தண்ணி குடித்தோம் அப்படின்னாவே பாதி நோய் நம்ம கிட்டேயே வராதுங்க. அது தெரியும். பட் நான்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒர்க் பண்ணுறப்ப நிறைய தண்ணி குடிப்பேன் ஸ்கூல் இருக்கிறம்போது. ஸ்கூல் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்னோடய தண்ணி இன்டேக் வந்து ரொம்ப கம்மியாகும். ஸோ அதனால் நான் நினப்பேன், நம்ம வேலைக்கு போனாவே தண்ணி நிறையா குடிக்கிறோம் போல் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் எப்போல்லாம் ஞாபகம் வருதோ அப்போல்லாம் தண்ணி எடுத்து கடகடன்னு குடிச்சிருவேங்க. காலைல எந்திரிச்சு வந்தோடனே முதல்ல செய்கிற வேலை நைட்டு சார்ஜ் போட்டு போன ஃபோனு வாட்சு எல்லாத்தையுமே எடுத்து அந்த ப்ளக்கை பிடுங்கி வச்சுருவேங்க. ஏன்னா மறந்து கூட வந்து பசங்க அதை எடுத்து ஒரு விளையாட்டு போக்கில் எடுத்து வாயில் வச்சுருவாங்களோன்ற ஒரு பயம். அவன் சின்ன பிள்ளையா இருக்கிறதுலேருந்தே அந்த பயம் எனக்கு எப்போவுமே இருக்கும். ஸோ அதனால் வந்து ப்ளக்கை ஃபஸ்ட்டு கழட்டி எடுத்து வச்சுருவேங்க. நல்லா மழை பெஞ்சிருக்கு நேற்று நைட்டு. நைட்டு நல்ல இடி மின்னல் மழையோடு தான் போய் நாங்கள் தூங்கினோம். அதனால் என்ன பண்ணேன், கிச்சனில் இருந்த மேட்டெல்லாம் வந்து துவைச்சி ஆறு மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சி. ஸோ அதனால் அதெல்லாம் எடுத்து வெளில போட்டிருந்தேன். அந்த மேட்டு பார்த்திங்க அப்படின்னா கீழே ரப்பர் இருக்கும், மேலே வந்து கிளாத் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அது தண்ணியில் நல்லா ஊறி அழுக்கு போனால் தான் வந்து வாய்ப்பு. ஸோ அதனால் அதை நல்லா எடுத்து வெளில போட்டேன். இப்போ போய் அந்த மேட்டை பார்க்கலாம். மேட்டு பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு தான் இருக்குது. பட் அது இப்போ ஊறி நல்லா சொத சொதன்னு இருக்கும். தண்ணி காயறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா எப்படியும் ரெண்டு டு மூணு நாள் ஆகுங்க. இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால நிறைய வேலை இருக்குங்க. வீடெலாம் துடைக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து அப்படியே ஆட் ஆன் ஆகிட்டே போகுது ஒர்க். இன்றைக்கி என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வேலைகளை எவ்வளோ அளவுக்கு சுருக்கி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கி செய்யணும்னு பிளான் பண்ணியிருக்கேங்க. வெளியில் பார்க்கும்போதே பச்சை பசேர்னு அழகாக தான் இருக்குது. ஆனால் நம்ம கிராஸ் மட்டும் என்னமோ தெரியல, மஞ்சளாக தான் இருக்குது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அது எப்போ சரியாகும் அப்படின்னு நினைக்கும்போது நானும் அதுக்கு ஃபீடு எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்ப்போம், சீக்கிரமாக சரியானால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
நான் தான் சீக்கிரம் ஏஞ்சிட்டேன்னு நினச்சேன். ஆனால் எங்கள் நெய்பரோட பக்கத்து வீட்டில் இருக்கிற நாயும் வந்து சீக்கிரம் ஏஞ்சிருச்சு போல். அது ஏந்திரிச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிட்டு இருந்துச்சு. அப்புறம் அவரை பார்த்து அவருக்கு ஒரு ஹாய் சொல்லிவிட்டு சீக்கிரம் ஏஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்ல மாதிரி சொல்லிட்டு போனார். சரி, நானும் வந்து நம்மளும் சீக்கிரம் தான் ஏஞ்சிருக்கோம் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு பாய் சொல்லிவிட்டு வந்துட்டேங்க. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு புட்டும் கொண்டக்கடலையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் கவன்குட்டி ஏஞ்சி வந்தோடனே எனக்கு கார்ன்ஃப்ளேக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். ஸோ நோ கார்ன்ஃப்ளேக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கரெக்டாக அன்னைக்கு காலையில் எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு, கிட்ஸுக்கு ஹெல்த்தியாக என்ன ஸ்நாக் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்நா ஒரு ஷார்ட்ஸில் நான் வந்து கேட்டிருந்தேன். அப்போ வந்து பனானா போட்டு இது பேன் கேக் மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நம்ம வந்து வாஃபிள் மிக்ஸ் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் இருக்குது, அதில் கொஞ்சம் முட்டையும் நட்ஸ் பவுடரும் போட்டு வாஃபிள் கொடுத்துடலாம் ஹனி தொட்டுக்க கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கமெண்ட்டில் அவங்க ஹனி கொடுங்க தொட்டுக்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஹனி வந்து பசங்களுக்கு ரொம்ப நல்லது, நெஞ்சு சளி சேர விடாது அப்படின்றதுனால சரி ஓகே இன்றைக்கி அந்த வாஃபிள் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணேன். பட் அவங்க சொன்ன மாதிரி என்னால் பனானா போட்டு பண்ண முடியல. ஆனால் வாஃபிளில் வந்து அந்த மிக்ஸில் வந்து எக்கும் நான் வந்து நட்ஸ் பவுடரும் ஆட் பண்ணிக்கிட்டேன், பாதாம் பவுடரும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்றதுனால அந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டேங்க. நேற்று கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்த்தது எல்லாம் அப்படி அப்படியே இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் மடித்து எடுத்து வச்சுட்டு புக்கு படித்தாங்க அப்படின்னா அதை எடுத்து வைக்கிற பழக்கமே பசங்கள்கிட்ட வர மாட்டேங்குது. சொல்லி சொல்லி தான் மாற்றணும், பேசணுங்க, நிறைய பேசினா மட்டும்தான் மாறுவாங்க. ஸோ அந்த கேப்பில் நான் வந்து ட்ராயிங் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே நீ அதை பண்ணு, அதுக்குள்ளார நான் வாஃபிள் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு வாஃபிள் மேக்கர் ரொம்ப நாள் ஆச்சு வாஃபிள் பண்ணியுமே. ஏன்னா காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால பண்ணுவேன். இது ஃபஸ்ட் டைம் இந்த பேக்கெட் வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணுறது. இந்த பேக்கெட் வாங்கிட்டு வந்து இது ரெண்டாவது தடவை ட்ரை பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை நான் ட்ரை பண்ணியிருப்பேன். ஸோ இந்த பேக்கெட்டாக எனக்கு வீட் ஃப்ளாரான்னு கேட்டிங்க அப்படின்னா வீட் ஃப்ளார் போடுறது பெஸ்ட்டு அப்படின்னு தான் தோணுச்சு. இதை வாங்கிட்டு வந்துட்டோமேன்றதுனால செஞ்சிட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக இனிமேல் இது வாங்க மாட்டேன். நம்மளோட வீட் ஃப்ளார் போட்டு ரெகுலராக நான் எப்படி பண்ணுவேனோ அதே மாதிரி பண்ணாவே நல்லா தான் இருக்குது. ஸோ அதனால் அது மாதிரி பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த எக்கோட வாசனை வந்து கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு அடிக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அதனால் நெக்ஸ்ட் டைம் நான் இது வாங்க மாட்டேன். பட் யாராவது புதுசாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பிராண்ட் நல்லா தான் இருக்குது. பட் கொஞ்சம் ஹெல்தி ஆப்ஷனாக போகணும் அப்படின்னா இதெல்லாம் வாங்கக்கூடாது. பசங்களுக்கு மட்டும்தாங்க போட போகிறேன். அதனால் ஒரே ஒரு முட்டை வந்து உடச்சிவிட்டேன். ஒரே ஒரு முட்டையை வந்து நல்லா அடித்து விட்டுறலாங்க. கொஞ்சம் நல்லா மஞ்சள் கலர் ஃபுல்லாக எல்லோவாக ஒரு அளவுக்கு அடித்து விட்டுறலாம். இல்லை அப்படின்னா ஒரு ஒரு இடத்துல போயிட்டு அப்படியே தே திட்டு திட்டாயிடும். அதனால் நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்மளோட மிக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பேன் கேக் மிக்ஸ், அதில் வாஃபிளும் பண்ணலாம். அதை எடுத்து அதில் போட்டுக்கலாம். ஸோ அது கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் அப்படியே அதை வந்து கலந்துடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலந்தாலும் ஓகே, இல்லை அப்படின்னாலும் ஓகே. மோஸ்ட்லி அதில் தண்ணி போட்டு கலந்துக்குங்க அப்படின்ற மாதிரி தான் போட்டிருப்பான். ஆனால் நான் வந்து பால் போட்டு கலந்துக்கிட்டேன் தண்ணிக்கு பதிலாக, கொஞ்சம் பசங்களுக்கு ஹெவியாக இருக்கும் அப்படின்றதுனால.
நம்ம ஏதாவது மனசு ரிலாக்ஸாக இருக்கிறோம் அப்படின்றதுக்காக வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு போனால் ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அவங்க ஃபுல்லாக என்ன ஒருத்தவங்க இப்படி சொன்னாங்க, என்ன ஒருத்தவங்க இப்படி பேசினாங்க, என்கிட்ட இப்படி பண்ணாங்க, இதெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குறைங்க. இவ்வளோ நெகட்டிவிட்டி அந்த வீடியோவில் வீடியோவில் அள்ளி கொடுத்தாங்க அப்படின்னா அதை பார்க்கும்போது நமக்கும் நம்மக்கிட்ட யார் என்ன சொல்கிறாங்க, நம்மளை பற்றி யார் என்ன பேசுகிறாங்க, இப்படி தானே நினைக்க தோணும். எனக்கு அந்த வீடியோ பார்த்தோன்னே அப்படி தான் தோணுச்சு. பார்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே டக்குன்னு ஸ்டாப் பண்ணிட்டு வந்துட்டேன். அது ஏன்னு தெரில, ஏன் அவ்வளோ நெகட்டிவிட்டி அள்ளி கொடுக்கணும்? ஒருத்தவங்க உங்களை சொல்கிறாங்க அப்படின்னா அதை உங்களுக்குள்ளேயே வச்சுட்டு போயிருங்க. அதை இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லி அதை அப்படியே விளம்பரமாக்கிறதுக்கு சொல்லாமலே நீங்களே அதை புரிஞ்சுட்டு போயிடலாம்ல. எனக்கு அப்படி தான் தோணுச்சு. எதுக்கு தேவையில்லாமல் போயிட்டு உங்கள்கிட்ட ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க, சரி ஓகே, அதை நீங்கள் அவங்களோட முடிச்சுக்கோங்க. அப்படியே உங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தால் உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிக்கோங்க. அது உங்களோட வீடியோவில் ஃபுல்லாக புலம்பி மற்றவங்களுக்கும் நீங்கள் அந்த எண்ணத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணணும்னு தோணுச்சு. பட் இருந்தாலும் அவங்களுக்கு என்ன கஷ்டமோ அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அவங்க இந்த ஒரு வீடியோலன்னு இல்லை, அவங்களோட எல்லா வீடியோலையுமே அவங்க அப்படி தான் பேசுகிறாங்க. அதையும் வந்து எல்லாருமே பார்த்துட்டு நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு அப்படின்றாங்க. ஒருத்தவங்களை பற்றி காசிப்ஸ் பேசுகிறது நல்லாயிருக்கு அப்படின்னா அது எந்த வகையில் எனக்கு புரியலை எனக்கு. பட் எனிவே எனக்கு அது ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால் டக்குன்னு ஃபைவ் மினிட்ஸில் நான் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேங்க. நம்மளோட வாஃபிள் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. எனக்கு இந்த வாஃபிள் போட்டு கொடுத்தோன்னே ஹார்ட் வா ஹார்ட் ஷேப்பில் வா வாஃபிள் மிஷின் இருக்கு இல்லையா, எனக்கு ஹார்ட் வாஃபிள் வேணும் அப்படின்னு சொல்லி கவன் Kutty கேட்டுட்டு இருந்துச்சு. சரி ஓகே நான் அதையும் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் ஷேப் வாஃபிள் மிஷினையும் எடுத்து சூடு பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ அந்த சைக்கிள் கேப்பில் நம்மளோட ஆல்மண்ட் ஃப்ளாரோட மிக்ஸு எல்லாத்தையுமே எடுத்து கொட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு அதையும் பண்ணிகிட்ருக்கேன். எதையுமே என்னால் கீழே சிந்தாமல் கொட்டவே முடியாது, அதை நானே ஒத்துப்பேன். அது சின்ன வயசுலேருந்தே அது என்னமோ தெரியல, பர்ஃபெக்டாக செய்யணும்னு நினைக்கும் போது தான் நிறையா கொட்டும். சரி ஓகே கடமைக்கு செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சமாக கொட்டிடும். ஆக மொத்தத்தில் கொட்டிடுங்க எனக்கு கீழே. கொட்டாமல் என்னால் எந்த பொருளையுமே எடுத்து வைக்க முடியல. அது நிறைய திட்டு வாங்கி திட்டு வாங்கி சின்ன வயசுலேயே கொட்டும்போது திட்டுவாங்க தெரியுமா, அதனால் அது வந்துச்சா இல்லை எப்பயுமே அந்த பழக்கம் இருக்குதான்னு தெரியல. பட் ஒரு பொருளை சிந்தாமல் என்னால் எடுத்து வைக்கவே முடியல. ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட ஹார்ட் ஷேப்பும் போட்டு கொடுத்துட்டேன். சைடில் அதையும் சாப்பிட்டுட்டு இருக்கான். முடிஞ்சிருச்சுங்க. சூட்டோடு தொடச்சிட்டேன் அப்படின்னா அதில் இருக்க பட்டர் ஆயில் எல்லாமே வந்து டிஷ்யூவோடு ஒட்டிட்டு வந்துருங்க. அதனால் சூடாக இருக்கும்போதே ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டு அப்படியே தொடச்சி தொடச்சி எடுத்துருவேன். அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால. ஸோ ரெண்டு இதையுமே தொடச்சிட்டு எடுத்து வச்சிடலாம். சைடில் சிந்துனது போனது வந்தது எல்லாத்தையுமே அப்படியே கூட்டி அள்ளி குப்பையில் போட்டோம் அப்படின்னா சைட் பை சைட் குட்டி குட்டி க்ளீனிங் ஒர்க்கும் முடிஞ்சிடும். இந்த டூ மினிட்ஸ் க்ளீனிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கட கட கடன்னு ரெண்டு நிமிஷத்தில் பண்ணக்கூடிய வேலை. அப்பப்போ ஒரு ஒரு வேலையை எடுக்கிற வேலையை அப்போ அப்படியே செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டு நிமிஷத்தில் அந்த வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். சாப்பிட்டு முடிச்சோன்னா பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டேன். நம்மளோட வாஃபிளோட மிஷின் எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு இந்த குட்டி வாஃபிள் மிஷின் வாங்கிட்டேன். ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெருசே வந்து பத்து டாலர் பதினஞ்சு டாலருக்கு வந்து ஆஃபரில் கிடைக்கிது. பட் நான் இதை வாங்கிட்டேன்றதுனால இதை வேஸ்ட் பண்ண மனசு வரல.
ஸோ இதுலேயே நம்ம கொஞ்சம் நாளைக்கு ஓட்டிடுவோம். இது ரிப்பேராக போனதுக்கப்புறம் வேணால் திரும்பி வாங்கும்போது பெருசு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி குட்டி வாஃபிள் மிஷின் வச்சு தான் ஓட்டிகிட்ருக்கேன். சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் காஃபி போட்டுட்ருக்கேன். அப்புறம் எங்களுக்கு தோசையும் ஊற்றணும் அப்படின்றதுனால இந்த ரெண்டு வேலையும் போயிட்டுருக்குங்க. ஸோ தோசைக்கு நேற்றோட லெஃப்ட் ஓவர் சட்னி கொஞ்சம் இருக்குது, பீனட் சட்னியும் தக்காளி சட்னியும். ஸோ அதை வச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் தோசை போட்டுட்ருக்கேன். நேற்று நாங்கள் காஸ்கோ போயிட்டு வந்தோங்க. அந்த காஸ்கோ போயிட்டு வரும்போது ஃபிஷ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இதான் ஃபஸ்ட் டைம் திலாப்பியா ஃபிஷ்ஷு வாங்கினேன். பட் இனிமேல் நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு அந்த ஃபிஷ்ஷு டேஸ்ட்டாலாம் இல்லை, ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணதுக்கு பட் குப்பையில் கொட்டாமல் சாப்பிட்ற அளவுக்கு இருந்துச்சு அப்படி தான் நான் சொல்லுவேன். எனக்கு அந்த ஃபிஷ்ஷு ரொம்ப பிடிக்கல. பட் எப்பயும் போல் நான் கிரேவி வந்து நான் எப்பயும் என்னோடய இதில் வச்சதுனால எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. இது மீன் க்ளீன் பண்ணுறதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற அந்த அழுக்கு எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு தான் இருந்துச்சு. செ அந்த மேலே இருக்க செதிலும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கால்வாசி வந்து வந்துருந்துச்சு. சைடில் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு, அதை மட்டும் எடுத்துகிட்டு இருந்தேன். மீன் வந்து ரொம்ப புது மீன் அப்படின்றதுனால நான் என்னோட நான் ஹேண்டில் பண்ண விதமே வந்து கொஞ்சம் ரஃப்பாக தான் ஹேண்டில் பண்ணேன். பட் மீன் வந்து உடையலை, thank God அப்படின்னு தான் நினச்சேன். ஏன்னா எப்போ மீன் கழுவுனாலும் எங்கள் அம்மா என்னை திட்டினது ஞாபகம் வரும். ஒரு தடவை வஞ்சர மீன் வாங்கிட்டு வந்து என்னை கழுவு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நான் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி நம்ம அரிசி கழுவுற மாதிரி வச்சு கழுவி எடுத்துட்டேன். பயங்கர திட்டு வாங்கினேன் அன்றைக்கி அம்மா கிட்ட. மீனை போய் யாராவது இப்படி கழுவுவாங்களா, ஒரு ஒரு பீஸாக எடுத்து கழுவணும், இது கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் நிஜமாலுமே அம்மா மீன் கழுவும் போது ஒரு தடவை கூட நான் பார்த்ததில்ல. எடுத்தோடனே என்கிட்ட சொன்ன உடனே நானும் அதான் ஃபஸ்ட் டைம் ஃபிஷ்ஷு வந்து நான் என் வீட்டில் செய்கிறது அப்படின்றதுனால அந்த மாதிரி கழுவிட்டேன். அன்றைக்கி பயங்கர திட்டு வாங்கினேன். அதிலிருந்து மீனை ஹேண்டில் பண்ணும்போது மட்டும் எனக்கு ஒரு பயம் வரும். எப்பயுமே அம்மா திட்டினதும் ஞாபகம் வரும், இந்த தடவை கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தப்பை திருத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் மீன் வந்து பக்காவாக நான் ஹேண்டில் பண்ணுறேன். முன்னே வந்து அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதில் மொத்தம் நாலு மீன் இருந்துச்சுங்க. ரெண்டு மீன் மட்டும் நான் கழுவி கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த கேப்பில் இவங்க வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ குழம்புக்கு ரெடி பண்ண வந்தாச்சுங்க ஈஸியாக. ஒரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா ரைஸ் வச்சுருக்கேன். இந்த குழம்பு மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 ஈஸிங்க. நீங்கள் கடாய் வச்சுக்கோங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா வெந்தயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்மளோட வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் ரெகுலராக என்ன மிளகாத்தூள் யூஸ் பண்ணுவீங்களோ குழம்பு மிளகாத்தூள் அதை மட்டுமே போடுங்க. வேறு எந்த மசாலாவும் வாங்கி போடாதீங்க, மீன் குழம்பு டேஸ்ட்டை மாற்றி கொடுத்துரும். ஸோ அந்த மிளகாத்தூள் போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிட்டு புளியை கரைச்சி ஊற்றுங்க. புளி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பூண்டு போடுங்க. வெங்காயம் வதக்கும் போதே பூண்டு போட்டிங்க அப்படின்னா பூண்டு குழம்பு மாதிரி வாசம் வந்துடும். ஸோ அதனால் புளி ஊற்றிட்டு பூண்டு போட்டிங்க அப்படின்னா மீன் குழம்பு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்குது. நான் எப்போ மீன் குழம்பு வச்சாலும் என்னோடய ஒரு சில ஃப்ரெண்ட்ஸோட வார்த்தைகள்லாம் எனக்கு வந்து காதில் வந்து வரும். எப்போ மீன் குழம்பு வச்சாலும் சொல்லுவாங்க, மலர் வைக்கிறது மீன் குழம்பு இல்லை தேன் குழம்பு அப்படின்வாங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே என்னோடய மீன் குழம்பு வந்து ரொம்ப பிடிக்கும். எல்லா சில பேர்லாம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அரைச்சிட்டு தண்ணியாக இருக்கும் சில பேரோட மீன் குழம்பு. மீன் குழம்பு வந்து தண்ணியாக இருந்தாவே எனக்கு பிடிக்காது. கொஞ்சம் திக்காக இருக்கணும், ரொம்பவும் திக்காக இருக்கணுன்ற அவசியம் இல்லை, கொஞ்சம் திக்காக இருக்கணும். அந்த அளவுக்கு திக்காக இருந்துச்சு அப்படின்னா தான் மீன் வந்து உள்ளுக்குள்ளே நல்லா அந்த உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே உள்ளே போய் சொதறி இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி தண்ணியாக வைக்கிற மீன் குழம்பு வந்து ஒன்று மொதல் நாளே வச்சுட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா வச்சு முடிச்சுட்டு ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி திக்காக வைக்கிற மீன் குழம்பு நீங்கள் வச்சுட்டு உடனேவே சாப்பிட்டிங்கனாவே சூப்பராக இருக்கும். அடுத்தது நம்மளோட மீன் எல்லாம் எடுத்து போட்டுடலாங்க. ஸோ ரெண்டு ஹோல் மீன் போட்டிருக்கேன். குட்டி குட்டி மீன் தான், பட் காலி ஆயிரும். ஆளுக்கு ரெண்டு துண்டு சாப்பிட்ற அளவுக்கு தான் வந்து நான் கட் பண்ணியிருந்தேன். ஸோ கரெக்டாக இருக்கும். ஆனால் குழம்பு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு நாளாவது மிச்சம் இருக்குங்க. கிரேவி எப்பயுமே நிறையா தான் இருக்கும். அது புளிக்குழம்பு மாதிரி தானே இருக்கும் அப்படின்றதுனால அடுத்தடுத்த நாள் இன்னும் நல்லா டேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். அதனால் நானுமே வச்சுருவேன். ஸோ குழம்பு எல்லாமே சமையல் வேலை ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. ரசம், சாப்பாடு எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ தலைக்கு ஹென்னா வைக்கிறதுக்காக மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். மேலே எடுத்துகிட்டு போய் மிக்ஸ் பண்ணேன் அப்படின்னா நான் மேலெல்லாம் நேற்றே ஃபுல்லாக தொடச்சிட்டேன். ஸோ கீழெல்லாம் அழுக்கு சிந்து அந்த இது தூள் பட்டுரும். இன்றைக்கி கீழே இப்போ கீழே துடைக்கணும் அப்படின்றதுனால பாத்ரூமுக்கும் இங்கேக்கும் கண்ணாடியை பார்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு சைடில் போய் போய் வச்சிட்ருக்கேங்க. ஸோ இதுக்கு மேலே நான் கிச்சனுக்கு போக மாட்டேன். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸில் ஒருத்தவங்களால் ரெண்டு பேரான்னு தெரில, தொடர்ந்து இந்த கமெண்ட் வந்துக்கிட்டே இருந்துச்சு, முடியை விரிச்சிட்டு தயவு செஞ்சு கிச்சனுக்கு போகாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக எனக்கு முடி கொட்டாதுன்ற இருந்துச்சுன்னா மட்டும்தான் நான் வந்து கிச்சனுக்கு அந்த மாதிரி போவேன், இல்லைனா நான் போக மாட்டேன். ஸோ அதனால் வந்து பயப்படாதீங்க. தலைக்கு ஹென்னெல்லாம் வச்சுட்டு வீட்டெல்லாம் தொடச்சிட்டு இன்றைக்கி கீழே பேஸ்மெண்ட்டில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சுங்க. ஸோ கீழே பேஸ்மெண்ட்டுக்கு வந்தாச்சு. குக் வித் கோமாளி ரிலீஸ் ஆயிருக்கு இல்லையா, ஸோ அதை பார்த்துக்கிட்டே சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க. ஸோ குக் வித் கோமாளி சா பார்த்துக்கிட்டே எங்களோட ஃபிஷ் குழம்பு, ரசம், ஒயிட் ரைஸ் வச்சு செம்மையாக என்ஜாய் பண்ணுறோம். ப்ரொஜெக்டரில் தான் போட்டிருக்கோம். ஸோ அப்படியே பார்த்துக்கிட்டு ஜாலியாக இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப ரேர் நாங்கள் கீழே வந்து சாப்பிட்றது. இது வரைக்கும் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இந்த வீ பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு தடவை மேக்ஸிமம் சாப்பிட்ருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ரொம்ப கீழே வந்து சாப்பிட மாட்டோம். எப்போயாவது நமக்கும் ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது கீழே வந்து சாப்பிடுவோங்க. ஸோ எனக்கு குக் வித் கோமாளி ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தலையை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஹென்னா தடவுற அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஷாம்பு போடக்கூடாது. ஸோ அதனால் நல்லாவே அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துட்டேங்க. அங்கே கலர் பார்க்கும்போது தெரியும், நல்லா வெயிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மருதாணியோட கலரில் இருக்கும் முடி வந்து. ஸோ இன்னும் ரெண்டு நாளைக்கு அப்புறமா அப்படியே நம்ம தான் தலை குளிச்சிடலாங்க. ஸோ எனக்கு ஆனால் அன்னைக்கே தலை கொஞ்சம் இச்சியாக இருந்ததுனால நாளைக்கு தலை குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கேன். பார்ப்போம். மேட்டை வந்து மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கேங்க, அப்போ தான் காயும்னு சொல்லிட்டு. இன்றைக்கும் மழை தான் போட்டிருக்காங்க, பட் எடுத்து உள்ளே போட்டேன் அப்படின்னாலும் மேட் வந்து ஸ்மெல் அடிக்கும். ஸோ அதனால் மழையாக இருந்தாலும் பரவாயில்ல, வெளியிலேயே கிடக்கட்டுங்க. இந்த மேட்டை வந்து துவைக்க முடியாது அப்படின்றதுனாலயே எனக்கு வந்து இந்த மழை எப்படா வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டிரைவிங் பார்க் பண்ணுறதுக்கும் ப்ளஸ் இன்றைக்கி சிட்டிக்குள்ளே போய் வண்டி ஓட்டுறதுக்கும் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி குட்டி குட்டி வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிடலான்ட்டு நாளைக்கு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிற வாட்டர் பாட்டில் எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணி வச்சாச்சு. ப்ளஸ் இப்போ சாப்பிட்டோம் இல்லையா மதியானம், அந்த பாத்திரம்லாம் வந்து கழுவுற வேலை இருக்குது. ஸோ எடுத்து மீதி எல்லாத்தையும் லெஃப்ட் ஓவர் எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அப்படியே கிளம்பலாங்க. அங்கே போயிட்டு சிட்டிக்குள்ளே ட்ரைவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சரண்யா வீட்டுக்கு போகிற வேலை இருக்குது. அவங்க வீட்டுக்கு போயே ரொம்ப நாளாச்சு. எங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த சண்டையே வரும், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரவே மாட்டீங்க, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர மாட்டீங்க, நான் கூப்பிட்டா தான் நீங்கள் வரீங்க, நீங்கள் கூப்பிடாமையே நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இன்றைக்கி நானே ஃபோன் பண்ணி நான் வரேன் சரண்யா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்றதுக்கு முன்னாடி போயிடணும்னு சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஸோ அவங்களும் வந்து நீங்கள் வர நீங்கள் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் கூப்பிட்ணுன்னு நினச்சேன், நீங்களே பண்ணிட்டீங்க அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போய் வண்டி ஓட்டிட்டு அவங்க வீட்டுக்கு போகிற பிளான் தான். நான் ரெடி ஆகிட்டேன். அவங்க வந்து வெளியில் கொஞ்சம் கிராஸ் எல்லாம் வந்து வீடெல்லாம் பிடுங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பிடலாங்க. நம்மளுக்கும் என் வீட்டுக்கு நீ வரலை அப்படின்னு சண்டை போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்குன்னு நினைக்கும் போது சந்தோஷமாக தான் இருக்குது. பட் போகக்கூடாது அப்படின்லாம் இல்லை. உண்மையாலுமே எனக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸ்கூல் முடித்து வருவேனா அதுக்கப்புறம் போக முடியாது. ஃப்ரைடே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் ஹோம்ஒர்க் இருக்கும். ஸோ சாட்டர்டே வரலான்னு பார்த்தா சாட்டர்டே தமிழ் ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே டயர்டாக இருக்கும். சண்டே ஒரு நாள் தான் இருக்கும். அன்றைக்கும் நம்ம வெளில போனோம் அப்படின்னா வீட்டில் இருந்த ஃபீலே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மோஸ்ட்லி வீட்டை விட்டு வெளில போகக்கூடாது அப்படின்னு நினப்பேன். பட்டு இனிமேல் இந்த சண்டையே வரக்கூடாது அப்படின்றதுக்காக அட்லீஸ்ட் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் மீட் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். பட் பார்ப்போங்க. சண்டை அப்படின்னா அதெல்லாம் வந்து பாசத்தில் வர சண்டை. அதனால் நீங்கள் யாரும் நெகட்டிவாக நினச்சிடாதீங்க. சும்மா செல்லமாக பாசமாக நம்மளாம் நம்ம அக்கா தங்கச்சியெல்லாம் சண்டை போட்டுப்போம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ இப்போ எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சுங்க. பேண்ட்ரியை நானும் ஆர்கனைஸ் பண்ணணும் ஆர்கனைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிற மாதிரி பாக்ஸஸ் அமைய மாட்டேங்குது. பாக்ஸு கிடச்சா எனக்கான டைம் இல்லை, அப்படியே எடுத்து வச்சிடுறேன். ஸோ இப்படியே தான் போகுது. சீக்கிரமாக பேண்ட்ரியை அரேஞ்ச் பண்ணணும்னு நானும் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். வருஷமும் ஒன்றாச்சு. ஸோ அப்படியே பாத்திரத்தை கழுவ வந்துட்டேங்க. பாத்திரத்தை எல்லாம் கழுவி வச்சுட்டு போனேன் அப்படின்னா டின்னரும் அங்கேயே சாப்பிட்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்துட்டு தூங்க டேரெக்டாக போயிடலாம் அப்படின்றதுக்காக. ஏன்னா நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல, நைன் ஓ கிளாக் மேலே கிளம்புனா கூட வந்து நம்ம எப்போவுமே ஸ்கூல் டைம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எயிட் தேர்ட்டி அந்த மாதிரிலாம் போய் படுத்துருவோம். பட் இன்றைக்கி ஓகே, கொஞ்சம் நைன் ஓ கிளாக் நைன் தேர்ட்டிக்குள்ளார வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா கூட வந்து போய் படுத்துடலாம் அப்படின்றதுனால கடை கடைன்னு எல்லாமே செஞ்சுட்டாங்க. போயிட்டோம் அப்படின்னா வரத்துக்கு மனசு வராது. எங்கே போனாலும் சரி, அவங்க இங்கே வந்தாலும் சரி, நம்ம அங்கே போனாலும் சரி, கிளம்புறதுக்கு மனசே வராது. பட் எனிவே இன்றைக்கி போய் கண்டிப்பாக பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடை கடைன்னு கிளம்பிட்டேன். ஃபைவ் ஓ கிளாக் வீட்டிலேருந்து கிளம்பணும்னு பிளான் பண்ணேன். பட் ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம சிட்டிக்குள்ளே போயிட்டு ஒரு ரைட் போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம அவங்க வீட்டுக்கு போகலாம். ஏதோ லைசன்ஸ் வாங்கிடலாம், ஏதோ லைசன்ஸ் வாங்கிடலான்ட்டு நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னால் முடியலங்க இன்னும். இன்றைக்கும் வந்து மழை வரும்னு தாங்க நினைக்கிறேன். அப்படியே மேகமெல்லாம் வந்து இருட்டிட்டு தான் வருது. பட் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மழை வரத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி உருக்கமாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருக்குது.
ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து சிட்டிக்குள்ளே போய் ஓட்டுறது. அதாவது கொஞ்சம் என்ன சொல்கிறது, அந்த இடமே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டஞ்சனாக தான் இருக்கும். நிறைய வண்டிங்க வந்துட்டு போய்கிட்டு அப்படி தான் இருக்கும். ஒரு வழியாக போயிட்டு ஒரு ரவுண்டு ஓட்டிட்டு வந்தாச்சுங்க. அவங்களோட வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பாண்டு இருக்கும். ஒன்று வந்து உள்ளே இருக்கும், இன்னொன்று வந்து வெளியில் இருக்கும். ஆக்சுவலாக நான் நிறைய வீடியோ அங்கே எடுக்க முடியல, ஃபோனை வந்து மறந்துட்டேன் பேச ஆரம்பித்த ஆர்வத்தில். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.